எங்களை தோற்கடிக்க முடியாததால் வாக்காளர் பட்டியலில் இருந்தே எங்களை நீக்க முயற்சிக்கிறீர்கள். தமிழ்நாடு முழு பலத்துடன் குரல் எழுப்பும். இந்த அநீதியை நம்மிடம் உள்ள ஒவ்வொரு ஜனநாயக ஆயுதத்தையும் பயன்படுத்தி எதிர்த்து போராடுவோம் என பீகார் மாநில வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த நடவடிக்கைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தலையொட்டி அங்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் தாங்கள் இந்தியர்கள் என்பதை நிரூபிக்க பிறப்புச் சான்றிதழ், கல்விச் சான்றிதழ் உள்ளிட்ட பதினொன்று ஆவணங்களை சரிபார்ப்புக்கு தேர்தல் ஆணையம் கேட்டுள்ளது. ஆனால் இந்த பட்டியலில் ஆதார் அட்டை இடம்பெறாததால் கோடிக்கணக்கான வாக்காளர்கள் விடுபடுவார்கள் என எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. அதன்படி பீகாரில் நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் மூலம் பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் பேரணி நடத்தினர். இதன் தொடர்ச்சியாக பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டமாக குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பக்கத்தில் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகளை சமநிலையில் வைக்கவும் எதிரான வாக்குகளை அழிக்கவும் தவறாக பயன்படுத்தப்படும். இது சீர்திருத்தம் அல்ல, பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகும். தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை வாக்கு செலுத்துவதில் இருந்து முற்றிலுமாக நிறுத்தும் முயற்சி இது. எங்களை தோற்கடிக்க முடியாததால் வாக்காளர் பட்டியலில் இருந்தே எங்களை நீக்க முயற்சிக்கிறீர்கள். பீகார் மாநிலத்தில் நடந்ததே அனைத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டது. நெருப்புடன் விளையாடாதீர்கள். மக்களாட்சிக்கு எந்த வடிவில் அச்சுறுத்தல் நேர்ந்தாலும் அதனை உறுதியாக நின்று எதிர்ப்போம். தமிழ்நாடு முழு பலத்துடன் குரல் எழுப்பும். இந்த அநீதியை நம்மிடம் உள்ள ஒவ்வொரு ஜனநாயக ஆயுதத்தையும் பயன்படுத்தி எதிர்த்து போராடுவோம். இது ஒரு மாநிலத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நமது குடியரசின் அடித்தளத்தை பற்றியது. ஜனநாயகம் மக்களுக்கு சொந்தமானது, அது திருடப்படாது என ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.